அப்புறம் இப்போ போகிற லோக்கல் இந்த வண்டிங்களுக்கெல்லாம் டேக்ஸ் போடுறாங்க மேடம். இப்போ ஒரு வாட்டி போயிட்டு வந்தால் 200 ரூபாய், 100 ரூபாய் அந்த மாதிரி போடுறாங்க.
இருக்கிறவங்களோட வண்டிக்கு டாக்ஸ்?
ஆ, டேக்ஸ் போடுறாங்க. லோக்கல் வண்டிகள் டேக்ஸ் போடுறாங்க.
பிசினஸ் போறதுக்காக பண்ற வண்டிக்கு டாக்ஸ்?
பெட்டமுல எந்த வண்டி மேடம், இப்போ பால் வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு டேக்ஸ் போடுறாங்க.
பால் வண்டிக்கு வேண்டாம்.
ஓசூர் பாதுகாக்கப்பட்ட காட்டுப் பகுதிகளில் வாழும் மக்கள் சுங்கம் வரி செலுத்த வேண்டுமா? நடமாடுவதற்கு வனத்துறையினர் கட்டணம் வசூலிப்பதால் மக்கள் அதிர்ச்சி. ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி வழி பிலிகுண்டு வரை பறந்து விரிந்து கிடக்கும் காவிரி ஆற்றின் கரையோர பகுதிகள் இரண்டாக பிரிக்கப்பட்டு 2014ஆம் ஆண்டில் காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம் மற்றும் 2022ஆம் ஆண்டில் காவேரி தெற்கு வன உயிரின சரணாலயம் அறிவிக்கப்பட்டது. இதனால் இப்பகுதிகளில் பயணிப்பதற்கு, தங்குவதற்கு, புகைப்படம் எடுப்பதற்கு, ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு வனத்துறையினரின் அனுமதி வேண்டும். ஏற்கனவே அஞ்செட்டி முதல் ஒகேனக்கல் வரை சாலையில் பயணிப்பதற்கு வனத்துறையினர் சுங்கம் வசூலித்து வரும் நிலையில், காவேரி தெற்கு வன உயிரின சரணாலயம் பகுதியிலும் சுங்கம் வசூலிக்க துவங்கிவிட்டனர். வன உயிரின சரணாலய பகுதிகளில் குற்றங்கள் இழைப்பவர்கள் பிணையில் வர இயலாத சட்டப்பிரிவுகளில் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படலாம்.